நமச்சிவாய். அன்பு பக்தர்களே, சனி பகவான் வக்ரம். இந்த சனி பகவானை பொறுத்தவரையிலும் அவர்தான் ஆயுள் காரகன், தொழில் காரகன், இன்னும் சொல்ல போனால் கர்ம காரகன். ஒரு மனுஷனுக்கு எந்த நன்மை நடந்தாலும் அதுக்கும் சனிதான் காரணமாக இருக்கார், தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடியவர். அதே போல ஒரு மனிதனுக்கு எந்த தீமைகள் நடந்தாலும் கெடுதல்கள் நடந்தாலும் ஒருத்தவன் கஷ்டப்படுறான்னா அதுக்கும் சனி பகவான் தான் காரணமாக இருக்கார். அப்போ எதுக்கு எடுத்தாலும் இந்த சனி பகவானுடைய தலையே போட்டு உருட்டிக்கிட்டு இருக்காங்க. நன்மையா சனி பகவான், தீமையா சனி பகவான், அப்படி என்னதான் சனி பகவான்கிட்ட இருக்கு அப்படின்னாக்கா, இந்த உலக இயக்கத்தினுடைய கண்ட்ரோல் அவர்கிட்ட தான் இருக்கு. பிரபஞ்சம் எப்படி சுத்தணும், என்னைக்கு எந்த இடத்துல நிற்கணும், எங்க ஸ்டார்ட் பண்ணணும், என்னைக்கு எண்டு, இதெல்லாம் அந்த தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடியவராக சனி பகவான் இருக்கிறார். இதுதான் நிதர்சனமான உண்மை. நம்ம நிறைய பார்த்துட்டோம் வாழ்நாள்ல. ஏழைகள் பணக்காரனாவதும், பணக்காரன் பிச்சைக்காரனாவதும், தலைகீழ வாழ்க்கை தரம் மாறுவதும், நல்லா இருந்த குடும்பம் அதுக்கு மென்மேல வளர்ந்து போறதையும் பார்த்துருக்குறோம். இல்லை இது என்ன ஒரு இழப்பு வந்துட்டுன்னா அந்த குடும்பம் தலைகீழாக மாறுவதையும் நம்ம பார்த்துருக்குறோம். ஒரு சில குடும்பங்கள்ல அப்பா இருப்பாரு, அப்பா ஒரு திடீர்னு ஒரு மிடில் ஏஜில் இறந்துடுவாங்க. அதுக்கப்புறம் பசங்களை கஷ்டப்பட்டு வளர்த்து அந்த குடும்பம் பிற்காலத்துல ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒன்றை இழந்தால் இன்னொன்றை பெற முடியும். அப்போ ஒரு உயிரை பலி கொடுத்ததுனால அந்த குடும்பம் முன்னுக்கு வந்துதான். இதுக்கெல்லாம் கூட சனி பகவானுடைய கர்மா தான் காரணம்னு சொல்றாங்க. ஒருவேளை இந்த தகப்பனார் அப்படியே உயிரோடு இருந்திருந்தாருனாக்கா அந்த குடும்பம் ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருக்காது அப்படின்னு சொல்றாங்க. நல்லா ஸ்மூத்தா போய்கிட்டே இருக்கு. அதே சமயத்தில் ஒரு அந்த குடும்பத்தில் ஏதேனும் ஒரு இழப்புகள் ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அந்த குடும்பத்தோட சூழ்நிலையே மாறி போயிடும். அப்போ இந்த உலக இயக்கம் மட்டுமல்லாது மனிதனுடைய இயக்கம், மனிதனுடைய வாழ்க்கையில கூட ஏற்ற இறக்கங்கள், அவன் கஷ்டப்படுறதும் நல்லா இருக்கிறதும், எடுத்த முயற்சிகள்ல தடைகள் வராமல் இருக்கிறதும். ஒரு சிலருக்கு பாருங்க, ஒரு முயற்சி தான் எடுப்பாங்க, எடுத்த உடனே அவனுக்கு கிளிக் ஆகிடும், அவன் ஜெயிச்சிருவான். சில பேர் அதை நினைச்சாலே அவனுக்கு வந்து வேலை நடக்காது. எப்பெல்லாம் ஒரு விஷயத்தை நினைக்கிறானோ, செய்யணும்னு நினைக்கிறானோ, அப்ப எல்லாம் தடைகள் வந்துட்டு இருக்கும். அப்புறம் போய் கோயில் கோயிலாக போய் சாமியெல்லாம் வேண்டி அதுக்கப்புறம் தான் அந்த விஷயம் வந்து அவனுக்கு கை கூடும். இப்போ இது எல்லாத்துக்கும் கூட என்ன காரணம்னா கர்ம வினைகள். அப்ப எல்லாத்துக்கும் கர்ம தான் காரணம்னா அதுக்கு காரகன் யாருன்னு கேட்டீங்கன்னாக்கா அந்த சனி பகவானை தான் கை காமிக்கிறாங்க. அப்பேற்பட்ட சனி பகவான் மீன ராசியில குரு பகவானுடைய வீட்டில் அமைந்திருக்கிறார். உங்க எல்லாருக்குமே தெரியும்.
வாக்கிய பஞ்சாங்கப்படி எடுத்துக்கிட்டோம்னா கும்பராசியில இருக்கிறார். அவர் எங்க இருந்தாலும் சரிதான், கும்பத்துல இருந்தாலும் வக்ரமாறாரு, மீனத்துல இருந்தாலும் வக்ரமாறாரு. திருக்கணிதமும் ஒண்ணுதான், அதே சமயத்துல வாக்கியமும் ஒண்ணுதான். அப்ப இரண்டு பஞ்சாங்கத்தின்படியும் ஒரு 20 நாள் கேப்ல சனி பகவான் வக்ரம் அடைகிறார் என்பது நிதர்சனமான உண்மை. சனி வக்ரம். அப்ப இவ்வளவு தூரம் அந்த காரகத்துவம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்களுக்கு காரணமாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் அடைவாரே ஆனால் என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும்? சும்மாவது நம்ம நிறைய யூடியூப் சேனல்ஸை பார்க்குறோம், இப்போ நிறைய பேர் பேசுறாங்க, ரொம்ப அலங்காரமா நல்லா ஜம்முன்னு அதுக்குன்னு ஒரு ஆட்டிடியூடோட நல்லா அழகா பேசுறாங்க. எல்லாருமே என்ன சொல்றாங்க? வாரி கொடுத்துரும், கொட்டி கொடுக்கும், மழை பெய்யும், பணமழை பெய்யும் அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே அது நடக்குதா அப்படின்னு கேட்டாக்கா இல்லை. அப்ப யதார்த்தமான உண்மை என்ன? உண்மையிலேயே இந்த சனி பகவான் வந்து வக்ரம் ஒரு ராசிக்கு என்ன செய்யும், ஒரு மனிதனுக்கு என்ன செய்யும்? இப்போ சனி பகவான் வக்ரமே அடையல. வக்ரம் அடைவதற்கு முன்பாகவே இங்க பாத்தீங்கன்னா அங்கங்க யுத்தம் அதிகரிச்சுட்டே போகுது. நேற்று வரலும் உக்ரைன் ரஷ்யா இருந்தது, அப்புறம் இஸ்ரேல் ஹமாஸ் இருந்தது. இப்ப பாத்தீங்கன்னா ஈரானோட சேர்ந்து போச்சு. இப்ப அமெரிக்கா வேற தலையிடுது, சீனாவும் உள்ள வரும் போல இருக்கு. அப்ப இந்த மாதிரி பிரபஞ்ச மாற்றத்திற்கு கூட இந்த சனி பகவானுடைய வக்ரம் வேலை செய்யும் போல இருக்கு. இன்னும் சொல்ல போனா நிறைய அரசாங்க அரசியல் சூழல்கள், அரசியல் சூழ்நிலைகள்லாம் களம் வந்து ரொம்ப சூடு பிடிக்குது. மக்களுடைய ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நோய் நொடிகள், கொரோனா வந்து அதிகமாக உலக நாடுகள் முழுவதும் பரவிக்கிட்டு வருது. அப்ப இந்த சனி பகவான் என்னதான் செய்ய போறார்? இந்த சனி வக்ரத்தால் உங்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுது? இன்னும் சொல்லப்போனால் இந்த சனி பகவான் வக்ரம் வந்து ஜூலை மாதம் 13ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு 140 நாட்கள் அப்படி வச்சுப்போம். 139 நாட்கள் சொல்றாங்க, அது 140 கூட நம்ம வச்சுப்போம், சரியா? அப்போ ஜூலை 13லேருந்து நவம்பர் 28ஆம் தேதி வரை இந்த 5 மாதங்கள் என்ன நடக்க போகுது, என்ன மாதிரியான மாற்றங்கள், உண்மையான தகவல்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கலாம் பாருங்க. அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி நேயர்களே, அற்புதமான வாய்ப்பு. ராசிக்கு 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான். உண்மையிலேயே இப்ப நம்ம மேஷ ராசிக்கு பேசணும், ரிஷப ராசிக்கு பேசணும், அவங்க எல்லாருக்குமே கூட ஒரு எச்சரிக்கை, கவனம் தேவை, ஏமாற்றங்கள் இப்படிதான் பேசணும். ஆனா இந்த மிதுன ராசிக்கு பேச வரும்போது மிக சிறந்த எதிர்காலம் காத்திருக்குது. இந்த சனி பகவானுடைய வக்ர காலம் அடுத்த ஒரு 5 மாசம் வருது இல்லைங்களா? எப்போ ஜூலை 13ல இருந்து நவம்பர் 29 வரை, 28 வரை அப்படி வச்சுக்கோங்க. இப்ப 29ஆம் தேதியில இருந்து நல்லா இருக்கும்.
இந்த 140 நாட்கள் ஏறக்குறைய 5 மாசம். இந்த 5 மாச சனி வக்ரம் தான் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு அடுத்த உங்களுடைய எதிர்காலத்தை, அதாவது குறிப்பா சொல்ல போனா டிசம்பர் மாதம் 2025 டிசம்பர்ல இருந்து 2026 டிசம்பர் வரையிலுமே கூட அந்த ஒரு ஆண்டு காலம் உங்க வாழ்க்கையில என்னெல்லாம் முக்கியமானது நடக்கணும், நீங்க என்ன முக்கியமான விஷயங்கள்லாம் மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, எதெல்லாம் உங்களுக்கு கை கூடணும், எதெல்லாம் உங்களுக்கு வெற்றி பெறணும், உங்க வெற்றிகளை எல்லாம் தீர்மானிக்கக்கூடிய முடிவு செய்யக்கூடிய மாசம் இந்த 5 மாசம்தான். அப்ப இந்த சனி பகவானுடைய வக்ர காலம் தான் உங்களுடைய அடுத்த 2026 27 வருஷங்களுக்கு 2 வருஷம் எதிர்காலத்துக்கு இருக்கக்கூடிய அடுத்த 2 ஆண்டுகளை தீர்மானிக்கும். என்ன தீர்மானிக்கும்? இந்த 5 மாசம் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி, இந்த 5 மாசம் உங்களுடைய செயல்பாடுகள், உங்க சாமியும் கிரகமும் காலமும் நேரமும் எங்க கொண்டு போய் நிப்பாட்டுதோ, யார் முன்னாடி கொண்டு போய் சேர்த்து வைக்குதோ, யாரு கூட எல்லாம் இந்த கிரகம் உங்களை கனெக்ட் பண்ணுதோ, இந்த பிரபஞ்சம் எங்கெல்லாம் உங்களை செய்ய சொல்லுதோ அதையெல்லாம் சரிவர உணர்ந்து செய்வீர்களே ஆனால், சுயநலம் அல்லாது சுய புத்தியோடு செய்வீர்களே ஆனால், அது ஒரு பக்தி பயத்தோடு செய்வீர்களே ஆனால், அலட்சியம் கூடாது. மெயினா இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு அது ஒரு கர்வம் வந்துடும். அது நாம தானே, நமக்கு தெரியும், நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு அந்த கர்வம் வந்துடும். பொதுவாகவே இயற்கையாகவே அது மிதுன ராசி என்பவர்கள் பேச்சு திறமையானவர்கள். அவங்கள பேசி ஜெயிக்க முடியாது. அதனால அவங்களுக்கு இயற்கையாகவே ஒரு சின்ன கர்வம் வந்துடும். ஆனா பாருங்க மிதுன ராசி அன்பர்களே, அந்த மாதிரி அலட்சியமா இருக்கக்கூடாது, கர்வமா இருக்கக்கூடாது, பணிவாக நடந்து கொள்ள வேண்டும். அதே சமயத்துல பிரபஞ்சமும் காலமும் நேரமும் உங்களுக்கு என்ன எடுத்து சொல்லுதோ அதை உன்னிப்பாக கவனித்து, இந்த காலமும் நேரமும் கிரகமும் உங்களை என்ன வழி நடத்துதோ அதை சரிவர செய்வீர்களேயானால் எதிர்காலம், நீங்க நினைக்கக்கூடிய எதிர்காலம் உங்க கையில வந்து சேரும். தானா நீங்க எங்கேயும் ஓடி போவேணாம், தேடி அலைய வேணாம். நீங்க நினைக்கக்கூடிய எதிர்காலம் எது உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த எதிர்காலம் நீங்க உட்கார்ந்திருக்கிற இடத்தை தேடி வந்து சேரும். அப்போ ஒரு பக்கம் வழிபாடு பேசும், மறுபக்கம் கிரகமும் கால நேரமும் பேசும். இப்ப 10ஆம் இடத்துல சனி பகவான் 9ஆம் இடத்தை நோக்கிய பயணம், பாக்கியஸ்தானத்தை. இப்ப சனியும் ராகுவும், சனி பகவான் வக்ரமடையக்கூடிய காலம் யாருக்கு யோகமா இருக்குன்னா மிதுன ராசிக்கு மட்டும்தான் அது யோகமா போகுது. ஏன்னா 9ஆம் பாவத்தை நோக்கிய பயணம். இப்ப மேஷத்துக்கு 12, ரிஷபத்துக்கு 11. ஆனா நம்ம மிதுன ராசி அன்பர்கள் மட்டும் அது யோகமான சனி வக்ரமாக அமைகிறது. ஏன்னா சனியும் ராகுவும் தொடர்பு.
இந்த சனி ராகு நினைச்சாங்களா அவங்கள ஒரு தூக்கு தூக்கி விட்டுருவாங்க. ஒரு உயர்ந்த இடத்துக்கு, ஒரு உயர்ந்த ஸ்தானத்துல கொண்டு போய் விட்டுடுவாங்க. உச்சத்துல உட்கார வச்சிருவாங்க. அந்த உச்சத்துல உட்கார வச்சதுக்கு அப்புறம் இந்த சனி ராகு உங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு பார்த்து அதன் பிரகாரம் நீங்க உங்களை வழி நடத்துவாங்க. அப்ப மிதுன ராசி அன்பர்களே, இது ஒரு முன்னேற்றத்திற்கான காலம். உங்க வாழ்க்கையில கடவுள் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புன்னு நினைச்சுக்கிடுங்க. நீங்க மனசுல ஏதோ ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறீங்க. ஒவ்வொரு மிதுன ராசி அன்பர்களுமே கூட ஆட்டோமேட்டிக்கா அது தோணும், எனக்கு இது நடக்கணும், இது நடக்குமா சாமி? நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், பிசினஸா இருக்கலாம், கம்பெனியா இருக்கலாம், ஷேர் மார்க்கெட்டா இருக்கலாம், ஸ்டாக் மார்க்கெட்டா இருக்கலாம், மார்க்கெட்டிங்கா இருக்கலாம், ஃபார்மா இண்டஸ்ட்ரியா இருக்கலாம், ஹாஸ்பிட்டல்ஸாக இருக்கலாம். எத்தனையோ ஹாஸ்பிட்டல்ஸ் நம்ம வழி காமிச்சிருக்கிறோம். டாக்டர்ஸாக இருக்கலாம், ஆடிட்டர்ஸாக இருக்கலாம், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸாக இருக்கலாம், லாஜிஸ்டிக்காக இருக்கலாம், டெண்டர் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ரியல் எஸ்டேட்ஸு, இன்னும் சொல்லப்போனால் பில்டர்ஸ், பெரிய பெரிய கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, குறிப்பாக தொழிற்சாலைகள், தொழில் அமைப்புகள், குரூப் ஆஃப் கம்பெனிஸ், கார்பரேட் நிறுவனங்கள், அரசியல் தலைவர்கள், அரசியல்ல ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, முக்கியமான பொறுப்புகள் அரசியல் தலைவர்கள்லாம் நம்ம மிதுன ராசியில தான் இருக்கிறாங்க. அப்ப அரசியல் தலைவர்கள், அதே போல சினிமா துறையை சார்ந்தவர்கள், சினிமா குடும்பத்தை சார்ந்தவர்கள், அப்ப நீங்க யாராக இருந்தாலும் மிதுன ராசி அன்பர்களே, இந்த சனி பகவானுடைய வக்ரகாலம் உங்களுக்கு ஒரு யோகமான காலமாக அமைகிறது. சும்மாவாவது உங்களுக்கு அந்த மழை கொட்டும் மகாலட்சுமி யோகம் வரும், அஷ்டலட்சுமி யோகம் வரும், குபேர யோகம் வரும்னு சொல்றது இல்லை. நிதர்சனமான யதார்த்தமான ஜோதிடம். நம்ம எப்போதுமே இதுதான் இருக்குனாக்கா அதை மட்டும்தான் நமக்கு சொல்வது வழக்கம். அப்ப மிதுன ராசி என்பவர்களே, உங்களுக்கு இருக்கக்கூடிய கொஞ்சம் கொஞ்சமா இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள், தொழில் நஷ்டமாக இருக்கலாம், குடும்பத்துல ஒரு கஷ்டமாக இருக்கலாம், குடும்பத்துல ஒரு டிவோர்ஸ் நடந்திருக்கலாம், அல்லது ஒரு பிரிவுகள் ஏற்பட்டிருக்கலாம், அல்லது வேற ஏதேனும் ஒரு தவறு நடக்கிற சூழ்நிலை அங்க ஏற்படலாம். இது நடக்கக்கூடாது சாமி, கொஞ்சம் தடுத்து நிப்பாட்டணும். அதே போல அந்த குரூப் ஆஃப் கம்பெனியில பார்ட்னர்ஸ்குள்ள வரக்கூடிய ப்ராப்ளமாக இருக்கலாம், ரிலேஷன்ஷிப் கூட வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம், அண்ணன் தம்பிகளாக இருக்கலாம், அக்கா தங்கைகளாக இருக்கலாம், பார்ட்னர்ஸாக இருக்கலாம், கணவன் மனைவியாக இருக்கலாம். அப்போ அந்த மாதிரி உறவு முறைகள்லையோ அல்லது வந்து பார்ட்னர்ஸ்குள்ளேயோ வரக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பிரச்சனையெல்லாம் கூட சரியாவதற்கான காலம்.
அது எப்படி சரியாகுங்க அப்படின்னாக்கா, இந்த கால நேரமும் கிரகத்தையும் நீங்க புரிஞ்சுக்கணும். கிரகத்தை புரிஞ்சு நடந்து கொள்வீர்களே ஆனால் கிரகம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத அறிந்து செய்ய எல்லாத்துக்குமே கால நேரம் தாண்டா காரணம். அப்போ இந்த கிரகத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம நடந்துக்கணும், இதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி புரிஞ்சு நடந்து விட்டு கொடுப்பீர்களே ஆனால், அல்லது அதுக்குரிய வழிபாடுகள் பிராயச்சித்தங்கள் அந்த மாதிரி ஏதேனும் ஒரு வழி, ஒன்று வழிபாடு மூலியமா போயிடணும், இன்னொன்று கிரகத்தை புரிஞ்சுட்டு விட்டு கொடுத்துட்டு போகணும். பிராக்டிக்கலாக இது ரெண்டு தான் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான வழியாக இருக்கும். அப்போ உண்மையிலே இது ஒரு முன்னேற்றத்திற்கான காலம். அதே போலதான் வேலை வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும், வேலையில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். நீண்ட நாட்களுக்கு பிறகு வேலையில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், ப்ரமோஷன்ஸ் இருக்கும். ரொம்ப நாள் ஆகுதுங்க சாமி எனக்கு வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்வீர்களே ஆனால் நீண்ட நாட்களுக்கு பிறகு வேலை வாய்ப்புகள் உருவாகும். எனதருமை மிதுன ராசி அன்பர்களே, அப்போ தொழில் வெற்றி, தொழில் வருமானத்துல வெற்றி, முதலீடுகள் செய்வீர்களே ஆனால் அதில் சற்று கவனம், வராத பணங்காசுகள் வந்து சேரும், பதவி உயர்வுகள், கவனமாக சரியான முறையில் கிரகம் சொல்லும் பிரபஞ்சம் சொல்லும் வழியை கேட்பீர்களே ஆனால் இந்த சனியுடைய வக்ரம் அடுத்த 2 ஆண்டுகள் உங்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடியதாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய்.